சிறை போகும் அவஸ்தையில் அவசரத்தில் பாத்திரம் அறியாது இட்ட பிச்சை இன்று அதிமுகவையே அழித்து முடிக்கும் சர்ச்சையான பிறகும் அமைதி எதற்கு? கூவத்தூரில் தாய் என்று குப்பர விழுந்தவன் கோட்டையில் அமர்ந்து அடித்த கொள்ளை கொழுப்பில் நாய் என்று நன்றி மறந்து ஏசிய பிறகும் எடுபட்ட பயலோடு சமாதானம் எதற்கு? அம்மா வசித்த கோயிலாம் கொடநாடுல நடந்த கொடுமைக்கு நீதி கேளுங்க. உங்களை நம்பி ஊழியம் செய்த நேபாளத்து கூர்கா உசுருக்கு நியாயம் கோருங்க. அம்மாவின் டிரைவர் கனகராஜ், அப்பாவி இளைஞன் தினேஷ் ஆகியோரது மர்மச்சாவு விவகாரம் மக்கி போவதற்குள் சீக்கிரமாக சிபிஐக்கு போங்க. கட்சி அழியுதேன்னு எடப்பாடியும் இருந்து கொண்டே கைப்பிசைந்து நிற்கும் கரங்களை இனங்கண்டு சேருங்க. முதல்ல கழகத்தின் பரதன் OPS களத்தில் நின்று போராடுற மக்கள் செல்வர் டிடிவியையும் கலந்து பேசி கழகத்தை காத்திடும் கணக்கை போடுங்க. கூடவே அபகரிப்பு எடப்பாடியை நாள் தவறாது நைய புடைக்கும் நல்ல பழனிசாமி KCP உள்ளிட்ட ஒருங்கிணைப்பு குழுவோடும் உட்கார்ந்து பேசுங்க. எடப்பாடியை அகற்றிவிட்டு எல்லோரையும் ஒன்னு சேர்க்க முதல் முயற்சிக்கு சீக்கிரமா முகூர்த்தம் குறிங்க. கட்சியை பிளந்து வச்சு கருப்பு சிவப்பு கட்சிக்கு கைகூலி வேலை செய்யும் எடப்பாடி என்கிற நரியின் சூழ்ச்சியை பொதுக்குழு கூட்டி போட்டு உடைங்க. 10 தோல்விக்கு முற்று வைத்து பச்சிலையாம் இரட்டை இலையை வெற்றி சின்னமாய் மீண்டும் துளிர்க்க வைத்து அம்மா ஆட்சிக்கு மீண்டும் அரங்கேற்றம் நடத்த அனைவரையும் திரட்டிக் கொண்டு அவ்வை சண்முகம் சாலைக்கு அணி திரண்டு போங்க. நடிச்சு உழைச்சு சேர்த்த கடைசி காசு வரை எடுத்து போட்டு கட்சியை காப்பாத்தின அம்மா போல இருக்கிறதையெல்லாம் எடுத்து வச்சு இக்கட்டில் இருக்கும் கட்சியை திக்கெட்டும் ஜொலிக்க வைங்க. ஒன்றிணைந்த கட்சியாக்கி உருப்படியான கூட்டணி அமைங்க. அம்மாவோடு இருந்த அனுபவம் கொண்டு அடுத்த தலைமுறைக்கு கட்சியை சேருங்க. தலைமையை தொண்டனே தீர்மானிக்க வேண்டும் என்கிற புரட்சி தலைவரது கட்டளைப்படியே உட்கட்சி தேர்தலை நடத்தி காட்டுங்க. எடப்பாடி பறித்த தொண்டன் உரிமையை தொண்டனுக்கே திருப்பி கொடுங்க. உங்க மீது படர்ந்த பழிகளை உருத்தோடு தொடைத்து எறிங்க. பாசத்தாயின் அந்த 100 ஆண்டுகள் ஆனாலும் என்கிற கடைசி சூளுரையை கச்சிதமா நிறைவேற்றி காட்டுங்க. அதை விட்டு போட்டு டெம்போ டிராவலர் பயணமெல்லாம் தம்பிடிக்கு உதவாதுங்க. மேலே சொன்னதை எல்லாம் மெனக்கெட்டு முடிச்சிட்டு தேரேறி வாங்க. உங்களை தொண்டன் தெய்வமேனு கும்பிடுவான். இதையெல்லாம் உங்களால நடத்தி காட்ட முடியுங்க. ஏன்னா 33 வருஷமா அம்மாவோடு அருகிருந்து நீங்க தூக்கி வளர்த்த குழந்தையே அண்ணா திமுக தானுங்கோ. ஆக சின்னம்மா சீக்கிரமா களத்துல இறங்குங்கோ.